அடியார்களே, வாரியார் சுவாமிகள் மனிதர்கள் 3 வகையில் வாழ்கிறார்கள் என்று சொல்கின்றார். 1 கஜகர்ணம், 2 அஜகர்ணம், 3 கோகரணம். கஜகரணம்: யானை தனது 4 கால்களையும் சரியாக ஊன்றி நிற்காது. அதுபோல சிலர் ஒரே விஷயத்தில் தங்கள் கவனத்தை செலுத்தாமல் பல விஷயங்களில் ஈடுபட்டு குழம்புவார்கள். அவர்களை கஜகர்ணம் வகையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். அஜகரணம்: ஆட்டின் வாலை பிடித்து இழுத்தால் அது தன் தலையை தொங்க போடும். அதுபோல சிலர் தங்கள் குறையை யாராவது சுட்டி காட்டினால் அவர்களை வெறுப்பார்கள், திரும்பி பார்க்க மாட்டார்கள். அவர்களை அஜகரணம் வகையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். கோகரணம்: பசுமாட்டின் உடலில் எந்த இடத்தில் விரலால் தொட்டாலும் அந்த இடம் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு சிலிர்க்கும். அதுபோல அறிவாளிகள் எந்த சிறு குறையை சுட்டி காட்டினாலும் புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டு திருந்துவார்கள். இவர்களை கோகரணம் வகையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். அடியார்களே, வாரியார் சுவாமிகள் சொன்னது போல நாம் எந்த வகையை சேர்ந்தவர்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டோம். இனி கோகரணம் வகையை சேர்ந்தவர்களாக நாம் வாழ்வோம். அதாவது நமது குறைகளை யாராவது சுட்டி காட்டினால் அந்த குறைகளை திருத்திக் கொண்டு நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.